Praise the Lord. இப்ப நான் மறுபடியும் சப்ஜெக்டுக்கு வருவோம். அல்லேலூயா. அப்ப அந்த விபச்சார ஸ்திரியை சுற்றி எல்லாரும் கல்லெறியும்படியாக ரெடியா நிக்கிறாங்க. இயேசு என்ன சொல்ல போறார்னு அவருடைய வாயின் வார்த்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன சொன்னாலும் அப்படியே அவரை குற்றம் பிடிக்கலாம் என்று சொல்லி அப்படியே லென்ஸ் வச்சு அவருடைய வாயை அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்ல போறார் அப்படின்னு. ஆனால் அவரோ தலை குனிந்து தரையிலே எழுதி கொண்டிருக்கிறார் தன்னுடைய சொந்த விரலினாலே. அப்ப அந்த இடத்துக்கு நான் உங்களை மீண்டுமாக கூட்டு போய் எடுத்து பாருங்க. யோவான் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தை நீங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. நான் சொல்கிறதை மட்டும் நீங்கள் கவனமாக கேளுங்க. நாம் சீக்கிரமாக ஜெபித்து முடிக்க போகிறோம். அல்லேலூயா. அந்த இடம் என்னன்னா தேவனுடைய ஆலயம். வேதம் சொல்லுகிறது, அவர் மறுபடியுமாக அவர் ஒலிவ மலையிலிருந்து வந்தார், தேவாலயத்தில் உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணினார். உட்கார்ந்து, எப்பயுமே பிரசங்கம் பண்றவங்க நின்றுட்டு தான் பேசுவாங்க இல்லையா? ரொம்ப முடியாதவங்க, ரொம்ப வயசானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க அப்படி என்ன பண்ணுவாங்க, உட்கார்ந்துட்டு தான் பிரசங்கம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பிரசங்கத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, தேவனுடைய வார்த்தை, அதை நின்றுட்டு தான் எல்லாரும் பேசுவாங்க. ஆனா இயேசு பாருங்க, அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு உபதேசம் பண்ணுகிறார். அவர் எதையும் அர்த்தம் இல்லாம செய்ய மாட்டார். எப்பயும் நின்றுட்டு பேசுறவர் அன்னைக்கு உட்கார்ந்துட்டு பேசுறார். ஜனங்கள்லாம் ஆவலா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த தேவாலயத்துல சதுசேயரும் வேத பாரகரும் பரிசேயரும் என்ன பண்றாங்க, கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஒரு விபச்சார ஸ்திரியை அவர் நடுவே நிறுத்துகிறார்கள். அல்லேலூயா. நல்லா கவனிச்சு பாருங்க. அப்ப அந்த ஸ்திரீ எப்படி நிப்பா? கொஞ்சம் சொல்லுங்களேன், பதில் சொல்லுங்க. எல்லாம் அவளை வந்து அவமானப்படுத்தி கேலி பண்ணி அங்க நடுவுல நிப்பாட்டி இருக்கிறாங்க. அவ எப்படி நிப்பா? அவளுடைய பொசிஷன் எப்படி இருக்கும்? எப்படி நிப்பா? தலை குனிஞ்சு நிப்பா. தலை நிமிர முடியுமா? அவளுடைய செய்கைக்கு அவ தலை நிமிர முடியுமா? தலை நிமிரவே முடியாது. அப்படி இவ ஒரு குற்றவாளியாக, கையும் மெய்யுமாய் பிடிபட்ட ஒரு குற்றவாளியாக எல்லாருக்கும் அது எங்க? தேவாலயத்துல, ரோட்ல இல்ல, சந்தையில இல்ல, சமுதாய கூட்டத்துல இல்ல, பஞ்சாயத்துல இல்ல, கோர்ட்ல அல்ல, தேவனுடைய ஆலயத்துல. அது இன்னும் அவளுக்கு ரொம்ப பிரச்சனை. ஒரு பரிசுத்தமான இடத்துல, தேவனை ஆராதிக்க வேண்டிய மகா பரிசுத்த ஒரு தேவாலயத்துல நான் இப்படி குற்றியுமாய் கொலையுருமாக குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டு தலை நிமிர முடியும்? நிமிர்ந்து பார்க்க முடியும்? முடியாது. அவ பார்க்கிற இடம் தரை மட்டும்தான். நல்லா கவனிச்சு பாருங்க. யார் முகத்தையும் பார்க்க முடியாது. யாருடைய சாயலை கூட நிழலை கூட அவளுக்கு பார்க்க தைரியம் இல்லை. இன்னும் என்ன, அடுத்த செகண்ட் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. நிச்சயமாக சாவு உறுதி. நம் மேல கல்லு விழப்போகிறது, அது யாராலும் தடுக்க முடியாது. ஒருத்தர் அல்ல, ரெண்டு பேர் அல்ல, ஊரே திரண்டு நிக்குது. அது நான் தேவாலயத்துல நிக்கிறேன். இந்த தேவன் நீதியுள்ளவரா இருக்கிறார், நான் பாவியா இருக்கிறேன், என் மேல் கல் விழுவது நிச்சயம். அவ தலை குனிஞ்சு நிக்கிறா. இவர் உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்ப பிரசங்கம் ஸ்டாப் ஆயிடுச்சு.
இவரால் பேச முடியல. அவங்க எல்லாம் குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி பயங்கர பிரச்சனை. இவர் என்ன பண்றார்? உட்கார்ந்த மேனிக்கு, உட்கார்ந்த இடத்துலயே, எந்திரிக்க முடியாது, உட்கார்ந்த இடத்துல அப்படியே குனிஞ்சு தரையிலே தன்னுடைய சொந்த விரலினால் எழுதி கொண்டு இருக்கிறார். அப்ப இவர் எழுதுறத யார் மட்டும் பார்க்க முடியும் அப்படின்னா அவ மட்டும்தான் பார்க்க முடியும். அவளால மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா அவ தான் தரையை நோக்கி பார்த்து குனிஞ்சு தலை குனிஞ்சு வெட்கத்தோடு என்ன நடக்கும் என்று சொல்லி நிமிர்ந்து பார்க்க முடியாமல், பலன் இல்லாமல், சத்துவம் இல்லாமல், தைரியம் இல்லாமல் அவள் தரையை குனிந்து பார்த்து கொண்டிருக்கிறார். மத்த யாரும் தரையை பார்க்கறதுக்கு வாய்ப்பு எல்லாம் உபதேசம் கேட்டவங்க எல்லாம் அவங்க முகத்தான் பார்ப்பாங்க. ஒரு கூட்டம் வந்துருச்சு, ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா இயேசுவெல்லாம் மறந்துடுவாங்க, பிரசங்கத்தெல்லாம் மறந்துடுவாங்க, செய்தியெல்லாம் மறந்து, என்ன பிரச்சனை, எதுக்கு போலீஸ் வந்துருக்கு, யார் என்ன ஏது எப்படி. ஒரு தெருவில் ஒரு சண்டை வந்தாலும் எல்லாம் வெளியே வந்துடுறோம். மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த கை கூட என்ன எச்சி கையோட இருந்துச்சு, என்ன யார் என்னாச்சு, என்ன சத்தம், என்ன சண்டை, பாக்குறோமா இல்லையா? எல்லார் முகமும் அங்க பிரச்சனை பண்ணக்கூடிய, அந்த அமளி பண்ணக்கூடிய, அந்த போராட்டம் செய்யக்கூடிய ஜனங்களுடைய முகத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவளுடைய முகம் தரையிலே இயேசு என்ன எழுதி கொண்டிருக்கிறார், என்னுடைய வாழ்க்கையினுடைய பக்கத்திலே இயேசு என்ன எழுதி கொண்டிருக்கிறார், எனக்கு அடுத்து என்ன சம்பவிக்க போகிறது, என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன உத்தரவாதம், இவர் என்ன தீர்ப்பை கொடுக்க போகிறார், இந்த நியாயாதிபதியாகிய உண்மையுள்ள தேவனாகிய கிறிஸ்து மேசியாவாகிய இந்த ஜட்ஜு, இந்த நியாயாதிபதி எனக்கு என்ன தீர்ப்பை எழுதி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஆர்வத்தோடு அந்த எழுத்தை உற்று நோக்கி உற்று நோக்கி அவள் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவளுக்கு மட்டும்தான் அது புரியுது. அவள் உள்ளத்திலே பதிய வைக்கிறார். அல்லேலூயா. அவள் உள்ளத்திலே புரிய வைக்கிறார். தம்முடைய அன்பை விளங்க பண்ணுகிறார். யாருக்கும் புரியாத எழுத்து, யாருக்கும் புரியாத அந்த பக்கங்கள், ஆமென், கடைசி நேரத்தில் ஜீவனுக்காக போராடி கொண்டு துடித்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அவளுடைய கண்களுக்கு மட்டும் தெரிந்த அந்த தேவனுடைய வார்த்தை, அந்த ஜீவனுள்ள வார்த்தை அவளுக்கு நம்பிக்கையை, பலனை, மறு வாழ்வை கொடுத்து கொண்டிருக்கிறது. அது என்ன வார்த்தை? அது என்ன எழுதுகிறார்? நான் சொன்னேன், அது கடைசியில தான் தெரியும். அது கடைசியில தான் தெரியும். எல்லாமே நமக்கு கடைசியில தான், கிளைமாக்ஸ்ல தான், கடைசியில தான் தெரியும். பிரசங்கத்தினுடைய கடைசியில வந்திருக்கிறோம். வாசிங்க, அந்த அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை வாசிங்க. 8ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை வாசிக்கலாம். அல்லேலூயா. யோவான் 8:59 வாசிங்க.
அப்பொழுது அவர் மேல் எறியும்படி
அப்பொழுது அவர் மேல் எரியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள்.
கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். இயேசு மறைந்து
இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து
அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார்.
தேவாலயத்தை விட்டு போனார். அல்லேலூயா.
எந்திரிக்கிறாரு. உன் மேல யாராவது கல் எறிஞ்சாங்களான்னு கேட்கிறாரு. இல்ல ஆண்டவரே, ஒருத்தரும் எரியல. ஏன் எரியல தெரியல, எல்லாரும் போயிட்டாங்க. சொல்லப்பட்டிருக்கு, சிறியோர் முதல் பெரியோர் வரை. அப்ப என்ன பண்ணிருக்கான், சின்ன பிள்ளை கூட சர்ச்சில் வந்து அவன் மேல கல் எறிகிறதுக்கு வந்து இருக்கிறான். எது கல் அவனுக்கே தெரியாது. எங்க அப்பா கல் எடுத்துட்டு வந்தாரு, நானும் கல் எடுத்துட்டு வந்துட்டேன். சிறியோர் முதல் பெரியோர் வரை ஒவ்வொருவராக தங்கள் இருதயத்திலே கடிந்து கொள்ளப்பட்டு கல்லை கீழே போட்டுட்டு அவர்கள் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சீன் முடிஞ்சிருச்சு. நீ போ, பாவம் செய்யாதன்னு சொல்லி அவளையும் மன்னிச்சு அனுப்பிச்சிட்டார். மறுபடியும் பிரசங்கம் ஸ்டார்ட் ஆகுது. அதே தேவாலயத்துல தான் இருக்கிறார். ஒரு கூட்டம் கலைஞ்சு போயிருச்சு. அதே வேதப்பாறையில் இன்னொரு கூட்டம் வராங்க, அதே டீம் தான். மறுபடியும் உள்ள வந்த பயங்கரமான தர்க்கம், பயங்கரமான விவாதங்கள். அதே ஆலயத்தில் அவருடைய பிரசங்கத்துல நிறைய கேள்வி. நீ தான் தேவனுடைய குமாரனா? அப்படி அந்த அதிகாரம் ஃபுல்லா வாசிச்சு பாருங்க. ரெண்டு கூட்டத்துக்கு பயங்கரமான ஹீட்டட் ஆர்குமெண்ட். ஆமென். இவர் பிதாவுக்கு சார்பாக, இவர்கள் பிசாசுவுக்கு சார்பாக, ரெண்டு பேரும் பயங்கரமாக முட்டி மோதிக்கொண்டு பயங்கரமான ஆர்குமெண்ட் நடக்குது. அந்த ஆர்குமெண்ட்டுடைய கடைசி என்ன அப்படின்னா, அவளுக்காக கொண்டு வரப்பட்ட அந்த கல்லு இப்போ இயேசுவின் மேல் எரியப்படும்படியாக அவர்கள் கைகளிலே வந்து சேர்கிறது. அல்லேலூயா. உங்கள் மேல் விழ வேண்டிய கல், நம்முடைய பாவத்திற்காக, நம்முடைய அக்கிரமத்திற்காக, நம்முடைய மீறுதலுக்காக நம் மேல் எரியப்பட வேண்டிய கல்லுகள் இயேசுவின் மேல் எரியப்படும்படியாக அந்த கல்லுகள் தூக்கப்படுகிறது. யோசித்து பாருங்க. அதைத்தான் அவர் தரையில் எழுதுறார். மகளே பயப்படாத, இந்த கல்லை கொண்டு வந்தது உனக்காக அல்ல. இந்த கல்லினுடைய ஒரு சாயல் கூட, இந்த கல்லினுடைய ஒரு நிழல் கூட, இந்த கல்லு மேல் படிந்திருக்கிற ஒரு தூசி கூட ஓ மேல படாது. இந்த கல்லு எல்லாம் எனக்காக. ஆமென். இனி என்னை நோக்கி பார். உந்த சரீரத்தை கொண்டு இந்த அவலமான கேவலமான தொழிலை நீ செய்தாய். இந்த சரீரத்திற்காக அநேக நேசர்களை நீ தேடிக்கொண்டாய், அநேக புருஷர்களை தேடினாய். உன்னுடைய ஆதாயத்திற்காக, உன்னுடைய தொழிலுக்காக, உன்னுடைய எல்லா விதமான மேன்மைக்காக அநேக நேசர்களை நீ தேடினாய். இப்பொழுது உனக்கு முன்பாக உன் ஆத்தும நேசராகிய நான் இருக்கிறேன். நீ என்னை தேடுவாயானால், இந்த ஆத்தும நேசரை நீ அணைத்துக் கொள்வாயானால், இந்த கல்லு ஓ மேல விழாது, ஏ மேல விழு. இந்த கல்லு உனக்காக கொண்டு வரல, அவங்க எனக்காக கொண்டு வந்தாங்க. ஆமென், ஹல்லேலூயா. இதைத்தான் அவர் தரையில எழுதினார். ஆமென், ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென், ஹல்லேலூயா. தேவாலயத்தில் விழப்பட்ட அந்த கல். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் வந்த நிந்தைகளையும், உங்களுக்கு விரோதமாய் வந்த அவச்சொல்லையும், உங்களுக்கு விரோதமாய் அந்த பழிகளையும், அந்த எல்லா காரியத்தையும் அவர் சிலுவையிலே சுமந்தார்.
உங்கள் தண்டனையை அவர் சுமந்தார். மகளே, உனக்காக உனக்காக நான் சுமக்கிறேன், நீ பயப்படாதே, உன் ஜீவன் என்னுடைய பார்வையிலே அருமையா இருக்கிறது. மோசேயுடைய நியாயப்பிரமாணம் உன்னை கொலை செய்ய முடியாது. என்னுடைய ஜீவனுக்கு ஏதுவான கிறிஸ்து இயேசுவினுடைய ஆவியின் பிரமாணம் உன்னை பாவம் மரணம் என்பவைகளுடைய பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிற்று. You are released totally. Amen. Hallelujah. அதைத்தான் எழுதுகிறார். அது யாருக்கும் புரியாதுங்க, யாருக்கும் புரியாது. ஆமென். அந்த வார்த்தை, அந்த எழுத்து என்னன்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. தலை குனிந்து கண்ணீரோடு என் வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது, நான் மரணத்தின் வாசல்ல நிற்கிறேன், மரணம் என்னை முத்தமிட்டு கொண்டிருக்கிறது, அந்த மரண வாசனையினாலே நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு என்ன நடக்க போகுது என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிற அந்த மனுஷனுக்கு தான், அந்த ஆத்துமாவுக்கு தான் அவர் சொந்த விரலினாலே எதை எழுதுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. மகளே, மகனே, நீ படுகிற பாடு உனக்கல்ல, நான் படுகிறேன். உன்ட ஊசி குத்துறாங்க, ஆமா, நரம்புல இடம் இல்லை, அது எனக்கிட்ட குத்துறாங்க. அந்த வலியெல்லாம் எனக்கு ஆண்டவர், எனக்கு மகனே, நீ பயப்படாதே, நீ கலங்காதே, நீ திகையாதே, இந்த பாடுகள் எல்லாம் என்னை நோக்கித்தான், நீ சுமக்கிற சுமை எனக்காக. அல்லேலூயா. அவளை தூக்கி எடுக்கிறார். அவள் சாட்சியாக நிற்கிறாள். அல்லேலூயா. அவளுடைய சாட்சி தான் வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. அவள் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஒரு தேவ மனுஷியாக மாறுகிறாள். அப்படிப்பட்ட கடினமான பக்கங்களை ஆண்டவர் ஏன் எழுதுகிறார் என்றார், ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்திற்குள்ளாக அடுத்த செகண்ட் என்ன நடக்கும் என்கிற அந்த தவிப்பு, அந்த பிபி, பிளட் பிரஷர், அந்த கொதிப்பு ஏறுகிற அளவுக்கு ஏன் ஆண்டவர் தள்ளுகிறார்? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஏன் என் வாழ்க்கையில எழுதுகிறார் என்று சொன்னால், அந்த வேதனை நான் பட வேண்டியதல்ல, அதை நான் ஏற்கனவே சிலுவையிலே பட்டுவிட்டேன். அல்லேலூயா. உன்னை அந்த சிலுவையின் ரத்தத்தினாலே, அந்த சிலுவையின் அந்த மீட்பினாலே, அந்த சிலுவையின் வேர்வை துளியினாலே நான் உன்னை தூக்கி எடுப்பேன். மரணம் உன்னை முத்தமிடாது, என்னுடைய ஜீவன் உன்னை பற்றி பிடிக்கும் என்று சொல்லி ஆவியின் பிரமாணத்தை அவர் தன்னுடைய சொந்த விரலினாலே எழுதி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இந்த சத்தத்தை தூரத்திலும் சமீபத்திலும் எந்த இடத்திலும் கேட்கிற மரணத்தின் படுக்கையில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் அவர் தன்னுடைய சொந்த விரலினாலே எழுதுகிற காரியம் என்ன என்றால், ஆமென், மரணம் பாவம் என்கிற எல்லா பிரமாணத்தினின்று நான் உன்னை விடுதலையாக்கினேன். பாவம் இனி உன்னை நெருங்காது, நீ போ, இனி பாவம் செய்யாதே, நீ எனக்கு சாட்சியாய் நில்லு, நான் இன்றைக்கு உனக்கு ஜீவனை கொடுத்து உன்னை தப்புவித்திருக்கிறேன். அல்லேலூயா. இந்த கல்லு உனக்கு இல்ல, இந்த நிந்தை உனக்கு இல்ல, இந்த வேதனை உனக்கு இல்ல, இந்த பாடுகள் உனக்கு இல்ல, இந்த பிரச்சனை உனக்கு இல்ல, இது எனக்காய் ஆயத்தம் பண்ணப்பட்டது. பிதாவாகிய தேவன் எனக்கு முன்குறிக்கப்பட்ட காரியம். அல்லேலூயா. எப்படி அவர் மேல் கல் விழாதபடி அவர் சிலுவைக்குத்தான் வந்தார், கல்லடி பட வரல. அவர் சிலுவையில மரிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். அவர் மறைந்து அவர்கள் நடுவே கடந்து அவர் தேவாலயத்தை விட்டு விலகி போனார், மறைந்து போனார். அவர் எப்படி மறைந்தாரோ, எல்லாருடைய கண்ணையும் மண்ணை தூவிட்டு எப்படி அந்த கல்லடிக்கு அவர் தப்புவிக்கப்பட்டாரோ, அதே மாதிரி எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில நீங்க இருந்தாலும், அடுத்து என்ன நடக்கும் என்று சொல்லி திகைத்து கொண்டு இருந்தாலும், உங்கள் வாழ்க்கையில எழுதக்கூடிய பக்கத்தினுடைய அர்த்தம் புரியாமல் இருந்தாலும், அந்த பக்கத்தை விளங்க பண்ணி அதை ஒரு மாயமாக ஆண்டவர் மறைய பண்ணுவார். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. யாருக்கும் புரியாத பக்கத்தை எனக்காக புரிய வைத்தீரே. தலை நிமிர்ந்து ஆண்டவரை பார்க்க கூடாமல் இருக்கிற எனக்கு கொஞ்சம் கூட பலன் இல்லை, நிக்க கூட முடியல ஆண்டவரே. என் சரீரத்திலே ஆண்டவரை சாரம் இல்லை. என்னை ஏற்கனவே துன்பப்படுத்தி ஆண்டவரே பலவிதமான அவச்சொல்லினாலே, வேதனையினாலே ஆண்டவரே, தகாத தூஷண வார்த்தைகளினாலே என்னை ஆண்டவரே கேவலப்படுத்தி நிக்கிறாங்கப்பா, நிப்பாட்டி இருக்கிறாங்க ஆண்டவரே. என்னால தலை நிமிர முடியல, எனக்கு என்ன சொல்ல போறீங்க என்று சொல்லி அவள் தலை குனிந்திருக்கும் பொழுது அவர் ஒரு வார்த்தையை எழுதுகிறார். மகளே, என் ஆத்துமாவே, நீ கலங்கி திகையாதே, நான் உனக்கு ஒரு தீர்ப்பு எழுதுகிறேன். இந்த கல்லு உனக்காக அல்ல, இது எனக்காக இந்த தேவாலயத்திலே கொண்டு வரப்பட்டது. இந்த தேவாலயத்தை காட்டிலும் நான் பெரியவர், ஆனாலும் எனக்கே இந்த கல்லடி என்றால் நீ எம்மாத்திரம்? நான் உன்னை தப்புவிக்கவே வந்தேன். நான் இன்னைக்கு பிரசங்கம் பண்ண இந்த ஆலயத்துக்குள்ள வந்திருக்கிறேன் அப்படின்னா உன்னை தப்புவிக்க நீ மாத்திரம் நான் இல்லாத நேரத்தில் வந்திருந்தாயானால், என்னுடைய அன்பை தெரியாத நேரத்தில் நீ மாத்திரம் ரட்சிக்கப்படாமல் சிலுவையின் அன்புக்கு கீழாக நீ வராமல் இருந்திருப்பாயானால் உன்னை யாராலும் தப்புவிக்க முடியாது. என்னை நம்பி வந்திருக்கிற, என்னை நம்பி வந்திருக்கிற, amen, ஹல்லேலூயா. உன்னை நான் விடுவியாமல் இருப்பேனோ? உன்னை நான் விடுதலையாக்காமல் இருப்பேனோ? என்னுடைய ரத்தத்தினுடைய அந்த விலை, அந்த ரத்தத்தினுடைய அந்த மகத்துவம், அந்த ரத்தத்தினுடைய கிருபை இன்னும் குறைந்து போகவில்லை. மகனே, பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. என்னுடைய தீர்ப்பு நிச்சயமாக உனக்கு ஜீவனை கொடுப்பதற்கு ஏதுவாகத்தான் இருக்கும். என்னுடைய நினைவுகள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகத்தான் இருக்கும். கர்த்தர் உனக்கு வாக்கு பண்ணுகிறார்.
கர்த்தர் அதிசயங்களை செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவர் சுவாசத்தை கொடுக்க, ஆமென், நுரையீரலை புதிதாய் உருவாக்க அவருக்கு வல்லமை உண்டு. ஏனென்றால் எல்லா பாடுகளும் அவருக்கு தான். அவரை நாம் அணிந்து கொண்டிருக்கிறோம். ரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் உடுத்தி இருக்கிறோம். அவருடைய கல்யாண வஸ்திரத்தை நாம் உடுத்தி இருக்கிறோம். நமக்கு களிப்பும் மகிழ்ச்சியும், ஆமென், திருப்தியான விருந்தும் தான் நமக்கு உண்டு. நமக்கு ஒரு நாளும் அவலம் கிடையாது, ஓலச்சொல் கிடையாது. எல்லாரும் கண்களை மூடி அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நான் செபித்து முடிக்கிறேன். அன்பின் பரலோகத்தின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையானது நல்ல பகல் வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே சில பக்கங்களுடைய அர்த்தங்கள் தெரியாமல் இருந்தது. ஆண்டவரே, என்ன எழுதியிருக்கீங்கன்னு ஒண்ணுமே புரியலப்பா. என்ன லாங்குவேஜ் இது, என்ன மொழி, இதனுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் புரியாமல் இருக்கும் பொழுது எங்களுக்கு இன்றைக்கு விளங்க பண்ணினீங்களே, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஜீவன் நிச்சயம் உண்டு என்று சொல்லி வாக்கு பண்ணி இருக்கிறீரே, மறு வாழ்வு உண்டு என்று சொல்லி வாக்கு பண்ணி இருக்கிறீரே. மரணத்தை முத்தமிட்ட எனக்கு ஆண்டவரே மறு வாழ்வு ஜீவன் உண்டு, பிழைப்பு உண்டு என்று சொல்லி, மகனே மகளே நீ பிழைத்திரு என்று சொன்னீரே. நீ எழுந்து போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி எனக்கு ஜீவனை கொடுத்து அனுப்புகிறீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். இந்த ஊழியத்திற்காக, இந்த சபைக்காக ஆண்டவரே சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த சத்தத்தை தூரத்திலும் சமீபத்திலும் ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஜீவன் உண்டாவதாக. அவர்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை கர்த்தர் விளங்க பண்ணுவீராக. ஆசீர்வதிங்க. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. சகல துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கு ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, amen.